வணக்கம். நம்ம இந்த வீடியோ பதிவில் T N P S C, T N T E T, T N S U R B போன்ற தேர்வுகளுக்கு கொஸ்டின் ஆன்சர் பார்க்கலாம். நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை ஒரு கிளிக் பண்ணிக்கோங்க. அதோட ஒரு லைக்கும் போட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சரிங்களா? கொஸ்டின் ஆன்சர் social science இலிருந்து கொஸ்டின் நம்பர் ஒன், கள்ளக்குறிச்சியில் உள்ள மலையின் பெயர் என்ன? கல்வராயன் மலை. மலைகள் எந்தெந்த மாவட்டத்தில் என்னென்ன மலை இருக்குது அப்படிங்கிறத பற்றி கொடுத்துருக்குறோம். விழுப்புரத்தில் உள்ள மலையின் பெயர் செஞ்சிமலை. விழுப்புரத்தில் உள்ள மலையின் பெயர் செஞ்சிமலை. அடுத்த கொஸ்டின், பெரம்பலூரில் உள்ள மலையின் பெயர். பெரம்பலூரில் இருக்கக்கூடிய மலையின் பெயர் பச்சை மலை. கன்னியாகுமரியில் உள்ள மலையின் பெயர் மருதுவாழ் மலை. கன்னியாகுமரியில் இருக்கிற மலையின் பெயர் மருதுவாழ் மலை. திருநெல்வேலியில் உள்ள மலை மகேந்திரகிரி மகேந்திரகிரி அகத்தியர் மலை. அடுத்த கொஸ்டின், சேலத்தில் உள்ள மலையின் பெயர் சேர்வராயன் கஞ்சமலை குன்று. அடுத்த கொஸ்டின், தருமபுரியில் உள்ள மலை தீர்த்தமலை, சித்தேரி வத்தல் மலை. அடுத்த கொஸ்டின், கோயம்புத்தூரில் உள்ள மலையின் பெயர் மருதமலை, வெள்ளியங்கிரி மலை, ஆனைமலை. கோயம்புத்தூரில் மருதமலை, வெள்ளியங்கிரி மலை, ஆனைமலை மூன்று இருக்குது. அடுத்த கொஸ்டின், ஈரோட்டில் உள்ள மலை பெயர். ஈரோட்டில் என்ன மலை இருக்குதுன்னா சென்னிமலை, சிவன் மலை. அடுத்தது வேலூரில் உள்ள மலை பேர் என்ன பேருன்னா ரத்தினமலை, ஜவ்வாது மலை, சரிங்களா? நம்ம வந்து மலைகள் எந்தெந்த மாவட்டத்தில் என்னென்ன மலைகள் இருக்குது அப்படின்னு கேட்டிருக்கோம். இது வந்து பொறுத்துகையில் கூட கேட்கலாம், சரிங்களா?